Hi guys, welcome to Muppadai Training Academy. So எல்லாம் ஓகே தானே? PC exam. So அடுத்து என்ன, பிசிக்கல் பண்ணலாம் தானே? முப்படை பயிற்சி மையத்தின் 3 கிளைகளிலும், அதாவது விருதுநகர், திருச்சி மற்றும் வேலூர் 3 கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிக்கான வகுப்புகள் எப்போது துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா வரக்கூடிய 12ஆம் தேதி. ஸோ 12/11/2025 தேதி முதல் முப்படை பயிற்சி மையத்தின் 3 கிளைகளிலும் உடற்தகுதி பயிற்சிகளுக்கான வகுப்புகள் தொடங்க இருக்குது. ஸோ தங்கும் மற்றும் உணவு வசதியுடன் கூடிய நம்பர்ஸ் ஓகேங்க. உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எதனா பிசிக்கல் டீடைல்ஸ் பத்தி டவுட்ஸ் வேணும்னா இந்த கான்டாக்ட் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ லேட் பண்ணாதீங்க, உடனடியா ஸ்டார்ட் பண்ணுங்க. தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அப்பதான் நம்மளால என்ன பண்ண முடியும்னு பாத்தீங்கன்னா பிசிக்கலையும் வந்து ஈஸியா வந்து டேக்கிள் பண்ணி வெளியே வர முடியும். ஓகேங்களா? Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, கொஞ்சம் நானே நர்வஸாக தான் இருந்தேன். கொஞ்சம் எனக்கே காலையிலேருந்து எப்படா பண்ண போறாங்க பசங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ அந்த வகையில் வந்துருச்சு, ஓரளவுக்கு பரவாயில்ல கொஷின் பேப்பர். ஸோ சைக்காலஜியில் 2-3 கொஷின்ல கொஞ்சம் வச்சிருக்கான். அதெல்லாம் என்னன்றதை நான் சொல்றேன். ஸோ கிளியரா வீடியோ பாருங்க, ஆன்சர் கீ தான் போட போறேன். சைக்காலஜி கொஷின்ல என்னென்ன தப்புக்கள் அவர்கள் பண்ணியிருக்காங்க, நம்ம என்ன தப்பு பண்ண போறோம், அந்த தப்புக்கு எப்படி அங்க வந்து வாதாடலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ எல்லாத்தையும் இந்த வீடியோல சொல்றேன், லிசன் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து எக்ஸ் அச்சு மற்றும் எக்ஸ் அச்சுக்கு நான் எடுத்திருக்கிறது டி செட் கொஸ்டின் பேப்பர்மா. டி செட்ல இருக்கு கொஸ்டின்ஸ் அங்கங்க உங்களுக்கு ஷஃபிள் ஆயிருக்கும் மத்த செட் கொஸ்டின் பேப்பருங்களுக்கு. ஸோ பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸ் அச்சு மற்றும் எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோடுகளின் சாய்வு கோணம்னு கேட்டிருக்காங்க. எக்ஸ் அச்சு இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ் அச்சுக்கு இணையான ஒரு நேர்கோடு போகுது அப்படின்னாலே அது வந்து கோணத்தை ஏற்படுத்தாத. அப்ப நமக்கு என்ன கோணம் தான் வரும்னு பாத்தீங்கன்னா 0 டிகிரி தான் வரும். ஓகேவா? எக்ஸ் அச்சு மற்றும் எக்ஸ் அச்சுக்கு இணையான நேர்கோடுகளின் சாய்வு கோணம் வந்து 0 டிகிரி. அடுத்த கொஸ்டின் ரொம்பவே சிம்பிளான கொஸ்டின் தான் கேட்டிருந்தாங்க. ஒரு வட்டம் பட்டதாரிகளை குறிக்குது, ஒரு வட்டம் அலுவலர்களை குறிக்குது, ஒரு வட்டம் அரசு ஊழியர்களை குறிக்குது. சோ அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எந்த சில பட்டதாரிகள் அலுவலர்கள் ஆனால் அரசு துறைகளில் வேலை செய்பவர்கள் அல்லன்னு இருக்காங்க. அப்ப அரசு துறைகளில் வேலை செய்பவர்கள்லாம் இந்த வட்டத்துக்குள்ள வரக்கூடாது. அப்போ BEA இது வர்றதுக்கு தான் பாசிபிலிட்டி இருக்கே. அப்ப நமக்கு என்ன சொல்லிருக்காங்கன்னா வரவங்க பட்டதாரியாவும் இருக்கணும் அலுவலர்களாவும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ப எது வர்றதுக்கு தான் சான்ஸ் இருக்கு? இ. அவ்வளவுதான். ரெண்டுமே இருக்கிறது, பட்டதாரிகள் அலுவலர்களா இருக்கிறது வந்து இ தான். சோ அதனால அதுதான் ஆன்சர். சரிங்களா? அடுத்தது மெய்யுணர்வு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மெய்யுணர்வுனா என்னன்னு பாத்தீங்கன்னா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. புரியுதுங்களா? மெய்யுணர்வுனா என்னன்னா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி. நாலேஜ்னா அறிவு, ஆனா மெய்யுணர்வுனா நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, உண்மையை அறிகிறாய், உண்மையை அறிகிறாய், உண்மை என்றால் மெய். அப்ப நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டின்னு வந்துருக்கும். சோ 48க்கு வந்து பாம்பே. அடுத்து 49வது கேள்வி, இதுதான் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய ஒரு கொஸ்டின். சோ பின்வரும் நோட்டில் எந்த ஒரு வரைபடம் கம்பி, மரம் மற்றும் கட்டுமான பொருட்களை சரியாக குறிப்பிடுகிறதுன்னு சொல்றாங்க. நம்மளை பொறுத்தவரையும் மரம் என்பது ஹுட்ல இருந்து வர்றது, மரத்துல இருந்து நமக்கு கிடைக்கிறது விறகுகள். கட்டுமான பொருட்கள், சாரி கம்பின்றது வந்து ஸ்டீலு அந்த மாதிரி விஷயத்துல கிடைக்குது. அப்ப அது ரெண்டுமே தொடர்பு இல்லாததுதான். சரிங்களா? அப்போ கட்டுமான பொருட்கள்னு கேட்டிருக்காங்க. கட்டுமான பொருட்கள்னா பில்டிங் மெட்டீரியல்ஸ், பில்டிங் யூஸ் பண்ணக்கூடியது. கட்டுமானம்னாலே என்னது? பில்டிங் யூஸ் பண்ணக்கூடியது. அப்போ இது ரெண்டுமே பில்டிங்க்கு தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இப்படிதான் போட்டிருப்பீங்க. இது வந்து உங்களுக்கு அபிஷியலா இந்த மாதிரி தான் நிறைய இவங்க வந்து ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. அதனால சில பேர் பாம்பேன்னு போட்டிருப்பீங்க, போடுங்க. மேபி TNUSRB கூட இதை தான் ஆன்சர் கீயா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது ஏதோ ஒரு சோர்ஸ்ல தானே எடுத்திருப்பாங்க. அந்த சோர்ஸ்ல இது ஆப்ஷன்ல இல்ல. நானும் இப்போ கொஞ்சம் செக் பண்ணேன், அந்த சோர்ஸ்ல இது ஆப்ஷன்ல இல்ல. மேபி இதை விட இதுதான் எனக்கு என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா சிறந்த ஆப்ஷனா இருக்கும். மேபி TNUSRB board Bombay தான் கொடுக்குறதுன்ற பட்சத்துல நம்ம இந்த ஆப்ஷனுக்கு கிளைம் பண்ணலாம். ஏன்னா அவனே 1008 கொஸ்டின் தப்பா கொடுத்துருக்கான், புரியுதா? அவனே 1008 கொஸ்டின் தப்பா கொடுத்துருக்கான். அப்ப இந்த கொஸ்டினுக்கு இந்த கொஸ்டின் நம்ம கிளைம் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் யாராவது இது ரெண்டுத்துல போட்டிருந்தீங்கன்னா இந்த வெண்படத்துல மாணவர்கள் குழம்பி இருக்கக்கூடிய வகையில வாய்ப்பு இருக்கு. ஏன்னா எல்லா மரத்தையும் எல்லா கம்பியுமே கட்டுமான பொருட்களா பயன்படுத்துறது இல்ல. சோ மரங்களை வச்சு நான் நாற்காலி செய்யலாம், மேசை செய்யலாம், கம்பிகளை வச்சு நான் வேற எதனா செய்யலாம். சோ அதெல்லாம் நிறைய வேலைகள்லாம் இருக்கு. எல்லாத்தையுமே நான் கட்டுமான பொருட்களுக்கே எத்தனை போய் தூக்கி கொடுத்துறது இல்ல. அப்ப நடுவுல இருக்கிறது கட்டுமான பொருட்கள், இது வந்து மரம், இது வந்து கம்பி, சரிங்களா? இதுல மண்ணு ஜல்லி எல்லாம் வந்துடும், சிமெண்ட் எல்லாம். அப்ப அந்த மாதிரி வச்சீங்கன்னா இந்த படம் கரெக்ட்னு சொல்லலாம். அட்லீஸ்ட் நீங்க பி போட்டிருக்கீங்கன்னா பி போட்டுக்கோங்க. ஒரு முறை TNUSRB மாத்தி இருக்குல்ல, பார்ப்போம், சரிங்களா? அவங்க அபிஷியல் ஆன்சர் கீ இது கொடுத்திருந்தாலும் நான் சொல்ற ஆன்சர் கீ வந்து சி, சரிங்களா? பார்ப்போம். அடுத்தது எக்ஸின் 30% என்பது 150 எனில் எக்ஸினுடைய மதிப்பு என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆப்வியஸ்லி 500. ஏன்னா எக்ஸின் 30% வந்து 30% வந்து 150னா நமக்கு அந்த எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேக்குறாங்க. எக்ஸ் தான் எத்தனை சதவீதம்? 100%. குறுக்கு பெருக்கல் பண்ணாலே வந்துரும். 150 × 100 டிவைடட் பை 30. ஒரு 0 ஒரு 0 அடிச்சுக்கோ, 3 அடிச்சா 5, 5 × 100 500 வந்துருச்சா? அடுத்து கீழ்கண்ட இணை சொற்களுக்கு ஏற்ப தொடர்புடைய இணைச்சொல்லை கண்டறிகன்னு சொல்றாங்க. காருக்கு தேவை பெட்ரோலு, தொலைக்காட்சிக்கு தேவை ஆண்டனாவா, கேளிக்கையா, ஒளித்திரையா, மின்சாரமானா மின்சாரம். மின்சாரம் இருந்தாதான் நம்மளால என்ன பண்ண முடியும்? தொலைக்காட்சி ஆன் பண்ண முடியும். ஆண்டனா மட்டும் வச்சாதான் சார் எனக்கு டிஷ் தெரியும்னா, ஆண்டனா வச்சா டிஷ் தெரியும். டிஷ் இல்லாம கூட நான் படம் பார்க்கலாம், யூடியூப் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். அப்ப மின்சாரம் தேவையில்ல. மின்சாரம் இல்லாம இது வேலை செய்யாது. அது மாதிரி பெட்ரோல் இல்லாம கார் வேலை செய்யாது. சோ மின்சாரம் 51க்கு, சரிங்களா? அடுத்து 52வது கொஸ்டின் வந்து ரொம்ப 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 நானே கொஞ்ச நேரம் ஃபர்ஸ்ட் யோசிச்சுட்டேன். கொடுக்கப்பட்ட தகவல்கள் இருந்து விடுபட்ட எண்ணை கண்டறிகன்னு சொல்லிட்டு. சோ இதுக்கு ஆன்சர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா 30ன்னு கொடுத்துருக்கோம். சோ சி, நான் கூட ஏதோ பயப்பட்டீங்கன்னா சி மார்க் பண்ணுங்கன்னு சொன்னால சி தான் ஆன்சர் ஆப்ஷன். சோ 21 17 இப்போதைக்கு நான் லாஜிக் சொல்றேன். இந்த லாஜிக் அவங்க ஃபாலோ பண்ணிருக்காங்களான்னு பார்க்கலாம். 21ல இருந்து 17 கழிங்கம்மா. 21ல இருந்து 17 கழிச்சா என்னமா கிடைக்குது? 4, சரிங்களா? இந்த 5ஐயும் 7ஐயும் கூட்டுங்கம்மா. கூட்டினா என்ன கிடைக்குது? 12, சரிங்களா? இந்த 12 ரெண்டால அடிச்சு கொடுத்தா 6. அந்த 6ஐயும் 4ஐயும் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்குது? 24. அப்ப இந்த இரண்டு எண்களுக்கும் உள்ள வித்தியாசம் இது ரெண்டுத்தையும் கூட்டி ரெண்டால அடிச்சு வர நம்பரை பெருக்கணும், சரிங்களா? அப்ப 28க்கு 25க்கு வித்தியாசம் 3. 13 7ஐயும் கூட்டினீங்கன்னா 20. 20 ரெண்டால அடிச்சா 10. 10 × 3 30 கிடைச்சிச்சா? அப்ப 16ல 10 போச்சுன்னா 6. 2 8ஐயும் கூட்டினீங்கன்னா 10, சாரி 10. 10 ரெண்டால அடிச்சீங்கன்னா 5. 6 5 பெருக்குனீங்கன்னா ஆன்சர் 30. இதுதான் நாங்க இப்போதைக்கு இப்ப கண்டுபிடிச்சிருக்க லாஜிக். வேற சில லாஜிக் எதனா எனக்கு இருந்ததுனாவோ இல்ல நீங்க எதனா கண்டுபிடிச்சு எக்ஸாம்பிள்ல போட்டிருந்தீங்கன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேபி அது வந்து வேலிடா இருக்கும் போது நாங்க வந்து என்ன பண்றோம், ஆன்சர்ஸ் வந்து கிளைம் பண்ணலாம் நம்ம, ஓகேவா? சோ இதுவும் ஒரு லாஜிக் இருக்கு, சரிங்களா? அடுத்தது இரவு என்ற சொல்லினுடைய எதிர்ச்சொல் என்னன்னு கேக்குறாங்க. இரவுனாலே அல்.
இரவு நாளே என்னது? அல். அப்ப அல்லினுடைய எதிர்ச்சொல் என்னது? எல். எல் என்றால் என்னது? பகல். அப்ப அல்லும் பகலும், எல்லும் அல், இரவு, அல்லும் எல்லும் சொல்லுவாங்கல்ல, அப்ப அல்லும் பகலும் பகல்மா இந்த எல். சரிங்களா? அடுத்து இது ஒரு மிகப்பெரிய நட்சத்திரங்க, என் வாழ்க்கையில விளையாடுன ஒரு நட்சத்திரம் அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நல்ல கொஸ்டின். நான் வந்து முதல்ல பார்க்கும்போது என்ன கருமண்டா இந்த நம்பர் வந்து ஏறினே இருக்கு, இங்க மட்டும் ஒரு 72 உதைக்குதேன்னு பார்த்தேன். எழுதி கொடுத்த லாஜிக்காரன் என்ன பண்ணிருக்கான்னா 7 2ஆல பெருக்கி ஒன்ன கூட்டுங்க அப்படின்ற மாதிரி எழுதி கொடுத்துருவான் போல இருக்கு. அந்த 7ஐயும் 2ஐயும் ஒன்னா அடிச்சுட்டாங்க அம்மனி, யாரையோ டைப் பண்ணவங்க. அப்ப இது 72 இல்லைங்க, இது 7. இது டைப்பிங் மிஸ்டேக், இதுக்கு அவன் மார்க் கொடுத்தே ஆகணும். அப்போ 7 2ஆல பெருக்கி 1 கூட்டணும், 7 2 14 1 5, 15 2ஆல பெருக்கி 1 கூட்டணும் 31, 31 2ஆல பெருக்கி 1 கூட்டணும் 63, 63 2ஆல பெருக்கி 1 கூட்டணும். இப்படியே வந்துச்சுன்னா 127 2ஆல பெருக்கி 1 கூட்டணும். அப்ப 127 இன்ட்டு 2, 2 7 14, 2 4 8, சாரி 2 2 4 5 2 1 2, 254 பிளஸ் 1 255. So answer 255. அடுத்து 55. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது வாதத்தை வச்சு திறமையை வச்சு பண்ணணும். எல்லாரும் நம்ம கிட்ட வாதாடுவாங்கல்ல, அது மாதிரி வாதாடுங்க. இளைஞர்களிடையே அமைதியின்மைக்கு கல்வி நிறுவனங்கள் ஒரு காரணமான்னு கேட்டிருக்காங்க. அப்ப இளைஞர்கள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட அமைதியின்மை இருக்கு, அதுக்கு கல்வி நிறுவனங்கள் ஒரு காரணமானா ஆம், கல்வி நிறுவனங்கள்ல ஒழுக்கம் இல்லை என்பது வந்து முதல் வாதம். ரெண்டாவது, இல்லை கல்வி நிறுவனங்களில் ஒழுக்க பிரச்சனை இல்லைன்னு சொல்றாங்க. எந்த கல்வி நிறுவனத்திலுமா ஒழுக்க பிரச்சனை இல்லை? ஏன்னா எத்தனையோ காலேஜ் ஸ்கூல்ல எல்லாம் பாக்குறோம் ஒழுக்க பிரச்சனை இருக்கு. அப்ப கல்வி நிறுவனங்களில் ஒழுக்கம் இல்லை என்பதுதான் வாதம் ஒன்று மட்டும்தான் வலுவானது. அப்ப இந்த வாதம் தான் முறையா வைக்கிறாங்க. அடுத்து 72 அடுக்கு குறியீடு என்னன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்ம பெருக்கி பார்த்திருந்தாலும் தெரிஞ்சிருக்கும். 7 ஸ்கொயர் வந்து 49. அப்ப அது 72 கொடுக்குதா? இல்ல. அடுத்தது 2 பவர் 7, 2 7 முறை பெருக்கி பாரு. 2 பவர் 5 32மா, 32 இன்டூ இன்னொரு 2 பெருக்கினாலே 64 ஆயிடுது. 2 2 4 64 ஆயிடுது. அப்ப 2 பவர் 7 வர வாய்ப்பு இல்ல. இதை சால்வ் பண்ணி பாருங்க, டி ஆப்ஷனை சால்வ் பண்ணி பாருங்க. 2 கியூப் வந்து 8, 3 ஸ்கொயர் வந்து 9. அப்ப 8ஐயும் 9ஐயும் பெருக்குனீங்கன்னா என்ன கிடைக்கும்? 72. அப்ப 72 அடுக்கு குறியீடு என்னன்னா 2 கியூப் இன்டூ 3 ஸ்கொயர் இது வந்திருக்கு. சரிங்களா? அடுத்து 57. இது ஒரு நல்ல கொஸ்டின். வரைபடத்தை கவனமாக படித்து கேட்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கவும். ஒரு குறிப்பிட்ட வருடத்தில் ஒரு மாநிலம் பல்வேறு விளையாட்டுகளில் செலவு செய்ததை காண்பிக்கிறது. அப்ப ஹாக்கிக்கு 63 டிகிரி, கால்பந்துக்கு 54, மற்றவைக்கு இந்த மாதிரிலாம் கிடைச்சிச்சு. கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, கோல்ஃப் விளையாட்டை விட எத்தனை சதவிகிதம் கூடுதலாக ஹாக்கிக்கு செலவிடப்பட்டுள்ளது? அப்ப கோல்ஃப் விளையாட்டை விட எத்தனை சதவீதம் ஹாக்கிக்கு செலவிடப்பட்டுள்ளதுன்னு கேக்குறாங்க. ஹாக்கினா மேல இருக்கிறது தானே, கரெக்ட் தானே? ஹாக்கினா மேல இருக்கிறது தானே? ஆமா. சரிங்களா? அப்ப கோல்ஃபை விட ஹாக்கிக்கு அதிகமா தான் செலவு பண்ணிருக்காங்க. சரி, எவ்வளவு செலவு பண்ணிருக்காங்கன்னா 63 டிகிரி மைனஸ் 36 டிகிரி கழிச்சு பாருங்க. 63ல 36 போச்சுன்னா என்னமா வருது? 27 டிகிரி. உடனே ஆன்சர்னு போட்டுற கூடாது, தப்பு. அது 27 டிகிரி. அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா எத்தனை சதவிகிதம் கூடுதல், கூடுதல் என்றால் அதிகமாக செலவு பண்ணப்பட்டிருக்கு. அப்ப இந்த ரெண்டுத்துக்கும் கழிச்சு வர 27 அதிகம் என்றாலே நம்ம என்ன சதவீதமா மாத்த சொல்லுமோ சொல்லியிருந்தேன். இதுல இருந்து அதுக்கு எவ்வளவு சதவீதம் அதிகமா செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னு நீங்க போடும் போது தெளிவா போடுங்கம்மா, தெளிவா போடுங்கம்மான்னு சொன்ன. 36 இன்டூ 100ன்னு போடணும். ஏன் சார் 36 அப்படின்னு கேக்குறீங்கன்னா, இந்த 36ன்றது இந்த இரண்டு மதிப்புகள்ல எது குறைவோ அதை தான் போடணும். கூடுதல்னு கேட்டாலே குறைவான மதிப்பு கீழே போடுங்க, அதிகம்னு கேட்டாலே பெரிய மதிப்பெண்கள் கீழே போடுங்கன்னு சொல்லிருக்கேன். இந்த மாதிரி தான் போடணும். சோ இப்ப இதை அடிச்சு கொடுத்தீங்கன்னா இது 3 முறை, 9வது வாய்ப்பாட்டுல இது 4 முறை. அப்ப 300/4ன்னு வரும். 300/4 அடிச்சு கொடுத்தீங்கன்னா எத்தனை சதவீதம்? 75%. அப்போ இதை விட அது உனக்கு செலவு பண்ணிருக்கிறது 75% அதிகமா செலவு பண்ணிருக்காங்க, அது கூடுதலா செலவு பண்ணிருக்காங்க, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. சரியா? அடுத்தது ஆங்கில எழுத்துக்களில் வரிசை கே மற்றும் வி க்கு இடையிலான எழுத்துக்கள் கேட்கிறாங்க. கேல இருந்து எழுதுங்களேன், K L M N O V sorry O P Q R S T U V இந்த மாதிரி கேட்கறாங்க. இது ரெண்டுத்துக்கும் சரியா நடுவுல அமைஞ்சது எதுன்னு கேட்கறாங்க. எண்ணி பாருங்களேன், 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. இந்த மாதிரி 12 எழுத்தா இருக்கும் போது இந்த பக்கம் 6 அந்த பக்கம் 6ன்னு சரியா பிரிஞ்சிடுவான். அப்ப எப்படி எனக்கு நடு எழுத்து வரும்? அப்ப எந்த எழுத்தும் இல்லைன்னு சொல்லக்கூடிய டி ஆப்ஷன் தான் கரெக்ட். அடுத்து 59வது கேள்வி ஒரு மரபு பிழை தான் கேட்டிருக்காங்க. சேவல் என்னமா பண்ணும்? சேவல் கூவும். ஏன்னா சேவல் கொக்கரிக்கும் இல்ல, கோழி தான் கொக்கரிக்கும், சேவல் வந்து கூவும். சோ ஆன்சர் வந்து பாம்பே. அடுத்து 60வது கேள்வி, பாலில் கால்சியம் இருப்பதால் அது வெண்மையாக உள்ளது. அரிசியும் வெண்மையானதுதான், எனவே அரிசியிலும் கால்சியம் உள்ளதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பாலில் கால்சியம் இருப்பதால் அது வெண்மையாக உள்ளது என்பது சரி, அரிசியும் வெண்மையானதுதான், யார் இல்லைன்னா. ஆனா அரிசியில கால்சியம் இருக்கானா? இல்ல. சில அரிசியில இருக்குதான், சொல்ல முடியாது. ஆனா அரிசியில எல்லாம் ரொம்ப மைனூட்டா இருக்கும். அரிசின்றது ஒரு புரதச்சத்து உள்ளது, கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கக்கூடியது. சோ அதனால வந்து தவறு. சரிங்களா? 60வது கேள்விக்கு வந்து நான் ஏ தவறு தான் மார்க் பண்ணி வந்தேன், கரெக்ட் தான், ஏ தவறு. ஓகேவா? கால்சியம் இருப்பதாலதான் அரிசி வந்து வெள்ளையா இருக்குன்ற காரணமே இல்லை, அது ரொம்ப ரொம்ப பொய், சொல்லி பார்த்தாலே தெரியும். அடுத்து இது நான் வந்து நானே கூட டெஸ்ட்ல வச்சிருந்தேன், நான் வேற இது கேட்டிருந்தேன், இங்க வேற இது கேட்டிருக்காங்க. இப்ப இது கேட்டிருக்காங்க 9k² - 25 காரணிப்படுத்துக்கன்னு கேட்டிருக்காங்க. சோ 9ன்னு வர வைக்கணுமா? எந்த ரெண்டு நம்பரை பெருக்கினாமா 9 வரும்? 9 இன்டூ சாரி 3 இன்டூ 3, 3 3 9. கேவையும் கேவையும் பெருக்குனா கே ஸ்கொயர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, 3k + 5 3k - 5. இதை நான் காரணிப்படுத்தினா பிளஸ் இன்டூ மைனஸ் தான் இங்க மைனஸ் கொடுக்கும். அப்ப ரெண்டுமே பிளஸ் வராது, ரெண்டுமே மைனஸும் வராது. ஏன்னா minus into minus plus, plus into plus plus அப்படின்னு வந்துரும். Plus into minus minus, plus into minus minus. அப்ப இது ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணு வரப்போகுது. மூணையும் மூணையும் பெருக்குனா எனக்கு 9 கிடைச்சிடும். கேவையும் கேவையும் பெருக்குனா கே ஸ்கொயர் கிடைக்கும். ஆனா அஞ்சையும் அஞ்சையும் பெருக்குனா 25 கே ஸ்கொயர் தான் கிடைச்சிருக்கணும். 25 கான்ஸ்டன்டா வந்திருக்காது. சோ கே ஸ்கொயர்னு வர்றதுக்கு இந்த ஆப்ஷன் தான். சோ 61வது கேள்விக்கு ஏ ஆன்சர். சரிங்களா? அடுத்தது 62 கோடிங் டிகோடிங்மா. சரிங்களா? 62 கோடிங் டிகோடிங். ஃபேக்ட் எஃப் வந்து ஐன்னு மாத்திருக்காங்க, GHI 3 letter கூட்டியிருக்காங்க, ஏவையும் 3 லெட்டர், சிலையும் 3 லெட்டர், இந்த மாதிரி 3 3 லெட்டரா கூட்டியிருந்தா ஆன்சர் வந்து பாம்பே. 62 பாம்பே கரெக்ட். சரிங்களா? அடுத்தது 63 ஒரு டேபிளேஷன் ஈஸியா கேட்டிருக்காங்க. அனைத்து துறைகளையும் சேர்த்து மொத்தம் எத்தனை பணியாளர்கள் உள்ளன? மொத்த பணியாளருடைய எண்ணிக்கை கேட்கறாங்கம்மா. மொத்த பணியாளர்களுடைய எண்ணிக்கையை நீங்க கூட்டி இருந்தீங்கனாலே வந்துட்டு இருக்கும் விடை. சோ எல்லாத்தையுமே கூட்டி இருந்தீங்கன்னா 3310. சரிங்களா? 3310. அடுத்து 64வது கேள்வி, நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொல்லோடு ஆசார கோவை. இதில் நன்றி அறிதல் என்பது என்னன்னு கேக்குறாங்க. நன்றி அறிதல்னா என்னமா? செய் நன்றி அறிதல் கிடையாது, பிறர் செய்த உதவியை மறவாமை. பிறர் செய்த உதவியை என்ன பண்ணக்கூடாது?
மறக்க கூடாது. அதுதான் நன்றி அறிதல். புரியுதா? பிறர் செய்த உதவியை மறக்க கூடாது. சரிங்களா? அடுத்தது இது வந்து நான் ஆல்ரெடி நானே கேட்டிருக்கேன் எங்க டெஸ்ட்ல எல்லாம். நகரம் ஏவில இருந்து பிக்கு செல்ல 4 வழித்தடங்கள். நான் இதை படம் போட்டே வரைவேன். ஏவில இருந்து பிக்கு போறதுக்கு எத்தனை வழி? 4 வழி. பில இருந்து சிக்கு போறதுக்கு, பில இருந்து சிக்கு போறதுக்கு 6 வழித்தடம் இருந்துச்சுன்னா ஏவில இருந்து சிக்கு செல்ல எத்தனை வழித்தடங்கள் இருக்கணும்னு கேக்குறாங்க. அப்ப இங்க இருக்கக்கூடிய 2 நம்பரையும் பெருக்கிக்குங்கன்னு சொன்னேன். 4 6 என்னம்மா? 24. 4 6 என்ன? 24. அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. 66. ஒரு சிறுவர்கள் வரிசையில் கோபி இடமிருந்து 7வது இடத்துல இருக்கான். அப்போ ஒரு சிறுவர் வரிசையில கோபி இங்க போட்டேன்னா சரி இந்த பக்கம் போட்டுக்கலாம். கோபி என்ன இடம்? இடம் இருந்து 7வது இடத்துல இருக்கான். வெங்கட் இங்க உட்கார்றோம். வெங்கட் வலம் இருந்து 12வது இடத்துல இருக்கான். அவர்கள் தங்களுடைய இடங்களை மாற்றிக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாத்திட்டாங்க. அப்ப இங்க வெங்கட் போயிட்டா, இங்க யார் வந்துட்டா? கோபி வந்துட்டா. சோ இந்த மாதிரி மாத்திக்கிட்டா கோபி இப்ப கவுண்ட் பண்றாங்க. கோபி இடம் இருந்து 22வதா வரான். அப்ப இந்த இடம் தான் வலது பக்கத்துல இருந்து 12வது இடம், இந்த இடம் தான் இடது பக்கத்துல 22. அப்ப 22 12 கூட்டினா 2 2 4 3, 34ல இருந்து 1 கழிச்சிடுங்க, 33 பேர் அந்த வரிசையில இருக்காங்க. சரியா? 67. இது அடுத்து வந்த ஒரு சொதப்பன கேள்வி. தரவு செயலாக்கத்துல 2 கொஸ்டின், அதாவது வந்து ஏற்கனவே எதுல தொடப்பிருந்தாங்க? அந்த விடுபட்ட உறுப்பை காணுதல்ல அந்த நட்சத்திரத்தை வச்சு தொடப்பினா. இப்ப இது ஒரு சொதப்பன கேள்வி. இதுக்கு ஆன்சரே வராது. நீங்க எவ்வளவு முட்டனாலும் மோத்தனாலும் ஆன்சர் வராது. ஆக்சுவலா இதை தான் ஆன்சரிங் கொடுக்க போறான். ஆனா 13:11 கிடையாது, 13:9. சரிங்களா? கன்றாவி கண்ணு தெரியாதவன் கேள்வி எடுத்திருக்கான் இந்த முறை. நல்லா என்னென்ன பண்ணி வச்சிருக்கான் பாரு. ஃபர்ஸ்ட் என்ன கேட்டிருக்கான்? உள்கட்டமைப்பையும் போக்குவரத்தையும் கேட்டிருக்கான். அப்ப இது ரெண்டுத்தையும் கூட்டிடணும். அடுத்தது அந்த நாய் போக்குவரத்து மற்றும் விளம்பரம். இல்ல டைப் பண்ணதுங்க என்ன பண்ணிருக்கீங்க, தப்பா அடிச்சுங்களான்னு தெரியல. போக்குவரத்து மற்றும் விளம்பரம். எனக்கு என்ன தெரியுமா, அந்த கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது பையன் எவ்வளவோ ஆசையா நம்பி வந்தான். 2 கொஸ்டின் தப்பு பண்ணிருக்கீங்க சைக்காலஜிலே. அப்ப உன்னை நம்பி அடுத்து எப்படி எக்ஸாம் எழுத வருவான்? ஈஸியான ஒரு கொஸ்டின் தான். டைப் பண்ணும்போது மறுபடியும் போக்குவரத்து விளம்பரம் நடிச்சிருக்கீங்க. அப்படி நான் மறுபடியும் போக்குவரத்து விளம்பரத்தை கூட்டினா 20 × 12 வந்து 32 வருது. 12 இன்டு சாரி இது கேட்கல, 10 வரிகள் கேட்டிருந்தாங்க, போக்குவரத்து மற்றும் வரிகள் கேட்டிருந்தாங்க. கரெக்ட். 22 வருது. இது ரெண்டுத்துக்கும் விகிதம் கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. இந்த 22க்கும் 32க்கும் நான் விகிதம் கண்டுபிடிச்சா இது 13 முறையில அடியும், இது 9 முறையில தான் அடியும். சரிங்களா? அப்ப ஆன்சர் 13:9 தானே. அப்ப நீ தானே தப்பு பண்ணிருக்க. அப்ப 13:11 ஏன் கொடுத்த? அப்ப நியாயமா கேள்வி எது தெரியுமா வந்திருக்கணும்? நியாயமா கேள்வி உள்கட்டமைப்பையும் போக்குவரத்தையும் கூட்டிட்டு இந்த வரிகளையும் இந்த கடன்களின் மீது வட்டியும் கேட்டிருக்கணும். அப்பதான் இங்க 32 அதுக்கும் எதுக்கும் விகிதம் கண்டுபிடிக்கணும். 10:17 27, இது ரெண்டுத்துக்கும் விகிதம் கண்டுபிடிக்கிற மாதிரி கேள்வி இருந்திருக்கும். அப்ப இது 13 முறைக்கு வந்திருக்கும், இது 11 முறைக்கு வந்திருக்கும். சரிங்களா? அப்ப கேள்வி இது ரெண்டுத்துக்கு தான் கேட்டிருக்கணுமே தவிர தப்பு கேட்டாங்க. அப்ப வரிகள் மீது கடன்கள் மீது வட்டி. அப்ப ஆன்சர் அவர் டி தான் கொடுக்க போறாரு. அப்புறமா ஃபைனல் ஆன்சர் கீழே ஏபிசிடின்னு கொடுக்க போறாரு. பாருங்க நடக்க போற கதையாது. அடுத்து 68.
கிலோமீட்டர் மீட்டரா மாத்த சொல்றாங்க. மாம் மீட்டரா மாத்த சொன்னா 1000தால பெருக்கிட்டான், டெசிமல தள்ளுங்கம்மா, அவ்வளவுதாம்மா. 42,195 அவ்வளவுதான். ஏன்னா கிலோமீட்டர்னாலே இன்ட்டு 1000மால பண்ணாதானே. அப்போ இத 1000தால வகுத்தா அது கிலோமீட்டரா மாறிடும். சரிங்களா? அதனால பார்த்து பண்ணிக்கோங்க, 1000தால பெருக்கிக்கோங்க, இந்த மாதிரி வந்துடும். 42,195 மீட்டர் தான் கிலோமீட்டர். சரிங்களா? மீட்டரை விட கிலோமீட்டர் தானே அதிகம். அப்ப அதை பார்த்து வச்சுக்கோங்க. இது ஈஸியான கொஸ்டின். சரிங்களா? அடுத்தது 69வது கேள்வி, நல்ல ஒரு கொஸ்டின். பின்வரும் எழுத்துக்களில் வலதுபுறத்திலிருந்து 17வது எழுத்தின் வலதுபுறத்தின் 8வது எழுத்து என்ன? நான் ஒரே திசையில வந்துச்சுன்னா அந்த ரெண்டு நம்பரையும் கழிச்சிடுங்கன்னு சொன்னேன். இப்ப இங்கேயும் வலதுபுறம் இருக்கு, இங்கேயும் வலதுபுறம் இருக்கு. சரிங்களா? ரெண்டுமே ஒரே திசையில வந்துச்சுன்னா அந்த ரெண்டு நம்பரையும் கழிச்சிருங்க. 17ல 8 போச்சுனாலே என்னது? 9. அப்போ வலதுபுறத்துல இருந்து 9வது எழுத்து ஏதோ அந்த answer. So 1 2 3 4 5 6 7 8 9. So answer வந்து 6. முடிஞ்சிச்சா? ஓகே. அடுத்தது லாஸ்ட் கொஸ்டின் தமிழ்ல இருந்து கேட்டிருக்காங்க. என்னதான் கொஸ்டினை பெருசா கொடுத்தாலும் ரொம்ப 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 சிம்பிளான கேள்வி. குளித்தல் என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னு கேக்குறாங்க. குளித்தல் என்றாலே உடலில் உள்ள வெப்பத்தை குளிர வைத்தல், இதுதான் சொல்லியிருக்காரு கடவுள். அப்போ குளிர வைத்தல் என்பதுதான் ஆன்சர். சோ ஆன்சர் வந்து குளிர வைத்தல். குளித்தல் என்ற சொல்லுக்கு பொருள் உடம்பை குளிர வைத்தல். சரிங்களா? சோ இது ஞாபகம் வச்சுட்டு படிச்சுக்கோங்க. இவ்வளவுதாங்க கொடுத்திருக்காங்க. சரி, நான் சொன்ன கொஸ்டின்ஸ் எல்லாம் பாத்துக்கோங்க. என்ன ஆன்சர் கீ அபிஷியலா ரிலீஸ் பண்றாங்கன்றத பார்த்துட்டு நம்ம மார்க் கிளைமிங்க்கு நாங்க வீடியோ போடுறோம். அது எப்படி கிளைம் பண்ணலாம், என்ன ப்ரூஃப்னு அட்டாச் பண்றேன் எல்லாத்தையுமே. ஓகேங்களா? சோ அதை வச்சு மார்க் கிளைம் பண்ணிக்கலாம். இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.